சார் பார்த்தீங்களா, இதுதான் எங்கள் ஊர். கூடலூரில் வந்து கொஞ்சம் மேலே நடுவட்டம் போகிற வழி. இப்போ டைம் இல்லைங்களா, 2 மணி கூட ஆகலை. மெஸ்ட்டு பயங்கரமான மெஸ்ட்டு பாருங்கள். வண்டி தான் இல்லை, லைட்டு போட்டுக்கிட்டு தான் வருது. இதே தெரியல, பெரிய பெண்டு ஒன்று பார்த்தீங்களா, சரியான ஒரு பெண்டு. இது ஒரு டேஞ்சர் பெண்டு இது. அப்படி ரவுண்ட் அடிக்கிறேன். ஒரு டேஞ்சரான இடம் சார். ஆனால் ரொம்ப கஷ்டமான வண்டி, இந்த மெஸ்ட் டைமில் வண்டி ஓட்டுறது ரொம்ப கஷ்டம். லைட் போட்டு தான் வரணும். சார் கீழ் பக்கம் பார்க்குறீங்களா, கீழேயும் அதே லெவல் தான். பாருங்க, எங்கள் ஊர் அழகே அழகு தான் சார்.